நம்முடைய கல்லூரியினுடைய மாணவி சத்யபிரியா.
கல்லில் ஒளி எழுப்பி கடல் அலையில் நடனமாடி புல்லாங்குழல் வழியே புகுந்து சுவையாகி நெல்லில் மணி பழுத்த நிலைத்த பொருளாகி மெல்லியலால் மெல்லிதழில் வித்தார நகையாகி சொல்லுக்குச் சொல்லோ சுவை கூட்டும் செந்தமிழே வாழியவே, சிந்தி வரும் மைந்தமிழில் என்னை கூட சிந்து பாட வைத்த பைந்தமிழே வாழியவே, என்னாவில் நடம்பு என்ற நறுந்தமிழே உன்னை வணங்கி உன்னாவையை வணங்கி உன் புகழை உலகமெங்கும் பரப்பி கொண்டிருக்கின்ற நடுவர்களுக்கு வணக்கம் கூறி என்னுரையை தொடங்குகின்றேன். இங்க பாருங்களேன், பெண்ணுன்னு சொன்னாவே இங்க இருக்கவங்களோட பெண்களோட முகத்துல எல்லாம் மலர்ச்சி தான். ஏன்னா இப்ப தமிழ்ல எல்லா சொல்லுக்குமே ஒரு பொருள் உண்டா, அதே மாதிரி பெண்ணுன்னு சொல்றதுக்கு ஒரு பொருள் உண்டு. என்னன்னா பேன்னு சொல்லுவாங்க. உடனே நீங்க தலையில இருக்க ஈரு பேணுன்னு நினைச்சுக்காதீங்க. பேன்னா பேணுதல், தந்தையை பேணுதல், தாயை பேணுதல், தங்கையை பேணுதல் அப்படிங்கிறத பேணு சொல்லுவாங்க.
ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமான வித்தியாசம் என்ன தெரியுங்களா? இப்போ என் உடம்புலேருந்து என் உயிர் தனியாக போச்சு அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? என் உடம்புலேருந்து என் உயிர் தனியாக போயிடுச்சு, நான் பிணம். ஆனால் ஒரு பெண்ணுடைய உடம்பிலிருந்து ஒரு உயிர் தனியாக போச்சு அப்படின்னா அது தாய்மைன்னு பேருங்க. அது பெண்ணுக்கான அந்த தகுதி பெண்ணுக்கு மட்டும்தான். எந்த பெண்ணாவது பிரசவ வழியில் கஷ்டம் துன்பம் அப்படிங்கிறதுக்காக அந்த கோபத்தை குழந்தை மேலே வெளிப்படுத்தியிருக்காளா? இல்லை ரெண்டாவது குழந்தை பெற்றுக்காமல் இருக்காங்களா? பாசம் என்பது எத்தனை துன்பங்கள் இருந்தாலும் அதை எல்லாத்தையும் மனநிலையை சந்தோஷமாக ஏற்றுக்கிறது ஆண்களை விட பெண்கள் தான். எல்லாத்தையும் சந்தோஷமாக அணுகக்கூடியவங்க தான். சொல்லுங்க நீங்கள்.
தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலார் பெண். எந்த ஒரு பெண்ணுக்கு பேணுதல் ஆற்றல் இருக்கோ அவங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியா தான் இருக்காங்கன்னு சொல்ற ஒரு வரிகள் தான் இது. இப்போ எதிரணியில அந்த அக்கா சொன்னாங்க, கணவர் வந்து மனைவிய நீ சமைக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்லாம் சொன்னாங்களா. இதுக்கு ஒரு கவிதை சொல்லி நான் சொல்றேன். ஒரு கணவர் வந்து ஒரு மனைவி பார்த்து அந்த காலத்துல சொல்லியிருக்காரு, இப்படியெல்லாம் நீ இருந்திருக்க, இப்ப நீ இப்படி இருக்க அப்படின்னு. என்னன்னா, நான் பல் துலக்குகின்றேன், நீ பாத்திரங்கள் புதுப்பிக்கின்றாய். நான் செய்தித்தாளின் செய்திகளை சேகரிக்கின்றேன், நீ வீட்டில் குப்பைகளை பெருக்குகின்றாய். நான் உடலை சுத்தம் செய்கின்றேன், நீ ஆடைகளின் அழுக்குகளை பிரித்தெடுக்கின்றாய். நான் பசியார வயிற்றை நிரப்புகின்றேன், நீ பாத்திரங்களின் நீரை நிரப்புகின்றாய். நான் அலுவலகம் கிளம்புகின்றேன், நீ பிள்ளைகளின் சீருடையில் அனுப்பிவிட்டு என்னுரைக்காக காத்திருக்கின்றாய். நான் இரவு வீடு திரும்புகின்றேன், நீ இன்னும் திரும்பவில்லை சமையல் அறையிலிருந்து. நான் தூங்கச் செல்கிறேன், நீ கதவின் தாழ்பாள்களையும் எரியும் மின்விளக்குகளையும் பிள்ளைகளின் போர்வைகளையும் சரிபார்த்துவிட்டே வந்து படுக்கையில் படுக்குகின்றாய். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒவ்வொரு பண்டிகைகளும் எனக்கு விடிவு நாட்கள். உனக்கு உறவு வீட்டு விழாக்களில் எங்களிடத்தில் நீ, கல்வி கூடங்களில் கல்விகளுக்கான பதிலாய் நீ, சோக நிகழ்வுகளிலும் கண்ணீர் சிந்தியபடி நீ, எங்கள் கடவுளாக கோவில்களிலும் நீ, என் வாழ்க்கை தோழியே.
ஒரு கணவர் வந்து மனைவியை பார்த்து இப்படியெல்லாம் நீ இருக்க, இவ்வளோ கஷ்டம் படுற, இப்படியெல்லாம் உனக்கு கஷ்டங்கள் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. ஆனா இப்ப பாருங்களே, காலையில 2 பேரும் எந்திரிப்பாங்க, கணவர் மனைவி எந்திரிப்பாங்க, வேலைக்கு போவாங்க, பிரேக்ஃபாஸ்ட் வந்து 10 நிமிஷம் ஆர்டர் போட்டா வந்துருமா, சாப்பிட்டு போய் வேலை பார்க்குறாங்க, மறுக்கா வந்து சாப்பிட்டு தூங்கிடுறாங்க. இப்படி சந்தோஷமா போயிட்டு இருக்கிறவங்களோட பெண்களோட வாழ்க்கையில எப்படி சவால்னு அந்த அக்கா பேசலாம்.
புரியுதா உங்களுக்கு? அதாவது சமைக்க தெரியலனாலும் பரவாயில்ல, நம்ம ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலான்னு வீட்டுக்காரர் சொல்லுவாராம். அந்த அளவுக்கு பெண்களுக்கு ரொம்ப சொகுசான வாழ்க்கை இன்னைக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க.
இன்றைய இந்தியா வந்து டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லலாமா? டிஜிட்டல் எல்லாம் தாண்டி பெண்களுக்கான இந்தியான்னு வந்துருச்சு. ஏன்னா ஒரு ஊறுகாய் பாட்டில கூட எப்படி எந்த விதமா எங்கேயெல்லாம் விற்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெண்களுக்கு தான் தெரியும். இப்போ ஒரு ஊர்ல ஒரு பெரிய ஆலமரம் இருக்கு, அதுக்கு கீழே நிறைய ஆண்கள் தானே உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க அந்த காலத்துல எல்லாம். அப்போ வந்து நிறைய பேசிட்டு இருக்கும்போது ஒரு பெண் இடையில வந்துட்டாங்கன்னா, நீ எதுக்கு இங்க வந்த, இங்கெல்லாம் வரக்கூடாது, உனக்கு இங்க வர்றக்கு உரிமை இல்லைன்னு சொல்லுவாங்களா? அதே இப்ப பார்த்தோம்னா ஊராட்சி தலைவராக, நகராட்சி தலைவராக, மேயராக எல்லாம் இப்ப பெண்கள் தான் இருக்காங்க. அப்ப இதுல இருந்தே தெரிய வேண்டாமாங்க நடுவரையா, பெண்களோட வளர்ச்சி எவ்வளவு அளவு வளர்ந்திருக்கு, அவங்களோட மகிழ்ச்சி எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு. இதனால் பெண்களின் வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததே என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
உண்மையிலே அதிக பயிற்சி இல்லாமல் எனக்கு தெரிஞ்சு அவங்களுடைய முதல் மேடையாக இருக்கும். நீங்கள் பேச்சாளராக பேசுகிறதுங்கிறது ரொம்ப சிரமம். நீங்கள் பாட்டு கூட கண்ணை மூடிட்டு பாடிடலாம், யாரும் கேட்குறாங்களோ இல்லையோ. டான்ஸு கூட ஆடிடலாம், பார்க்குறீங்களோ இல்லையோ. ஆனால் பேச்சுங்கிறது அப்படி இல்லை. நீங்கள் கவனிச்சாதான் பேச முடியும், நீங்கள் கைதட்டினா தான் பேச முடியும் என்பது. அதனால தான் பெரியவங்க பேச்சுக்கலை பெரிய கலை அப்படின்னாங்க. அப்படி எந்த பயிற்சியும் இல்லாமல் இந்த மேடையில் உங்கள் முன்னால் பேசியிருக்கிற அவங்களுக்கு ஒரு நல்ல கைதட்டலை நீங்கள் கொடுக்கலாம். அந்த காலத்திலேயே பாரதி பக்கத்தில் மனைவி உட்கார்ந்துருப்பாங்க, பாரதி பக்கத்தில் நிற்பார் அப்படிங்கிறாங்க. அன்னைக்கே பெண்களுக்கான சுதந்திரம் இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை எல்லாம் கிடையாது. பாரதி வந்து நிற்பார், மனைவி உட்கார்ந்துருப்பாங்கன்னு. இன்னொன்று என்ன தெரியுங்களா, பாரதி மாதிரி மனிதர்களோட வாழ்றது பெண்களுக்கு எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? இந்த பல சாதனையாளர்களோட குடும்பம் நடத்துறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். ஏன்னா பாரதி மனைவியை கூட்டிகிட்டு போயிருக்கிறார். எங்க மிருக காட்சி சாலைக்கு போயிருக்கார். ஒரு சிங்கத்தை பார்த்து திடீர்னு என்ன பண்ணியிருக்காரு, சிங்கம் கூண்டு திறந்திருந்திருக்கு, தெரியல. பாரதி போய் பக்கத்தில் நின்று பேசினாராம். சிங்கத்தை பார்த்து பாரதி பேசியிருக்கார். அவர் கவிஞர் இல்ல, நீ காட்டுக்கு ராஜா என்று சொன்னால் நான் பாட்டுக்கு ராஜா அப்படின்னு பேசியிருக்கார். சிங்கத்துக்கு தெரியுமா? உடனே பக்கத்தில் இருந்த மனைவி செல்லம்மாள் சொன்னாங்களாம், கடவுளே கடவுளே காப்பாத்து, கடவுளே காப்பாத்து. யார? பாரதியவா? சிங்கத்தை. நீங்க அப்படிப்பட்ட கவிஞர் கொண்டாந்து கஷ்டப்பட்டு அங்கங்க கடன் வாங்கி கொண்டாந்து அரிசியை கொண்டாந்து கொடுத்தா, ஏன்னா வறுமை, கொண்டாந்து கொடுத்தா அதையும் காக்கைக்கும் குருவிக்கும் தூக்கி போட்டு அதுக்கும் பாட்டு பாடினவர் பாரதி. அவர் மாதிரி மனிதரோட குடும்பம் நடத்துறது எவ்வளோ கஷ்டம். இன்னைக்குங்க நீங்க ஒன்று இன்னைக்கு மாற்றங்கள் எப்படி நிகழ்ந்திருக்கு தெரியுங்களா? இன்னைக்கு நீங்க யோசிச்சு பாருங்களேன். ஒரு காலத்தில் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறது 90% இளைஞர்கள் தான். படிச்சு முடிச்ச பெண்களை அனுப்பவே மாட்டாங்க.
எப்படி பெண்களை தனியாக அனுப்புறது வெளிநாட்டுக்கு? ஆனால் இன்னைக்கு படித்து முடிச்சோன்ன இளைஞர்கள், மாணவர்கள், ஆண்களுக்கு நிகராக பெண்களும் இன்னைக்கு உலகம் முழுக்க போய் வேலை பார்க்குறாங்க தனியாக. மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு இன்னைக்குங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். அதை விட இன்னைக்கு கோயமுத்தூரில் வேளாண்மை கல்லூரியில் படிக்கிற ஒரு 2 மாணவிகள், 19 வயசு தாங்க, அவங்க பண்ண ஒரு ஆராய்ச்சியை அமெரிக்கா நார்சா படித்து பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டான். எது 19 வயசு மாணவிகள், தமிழ்நாட்டு மாணவிகள் இப்படி ஒரு ஆய்வு பண்ணியிருக்க, தைல மரத்தை பற்றி ஒரு ஆய்வு பண்ணியிருக்காங்க. அந்த ஆய்வு அவன் ஏற்றுக்கிட்டு என்ன தெரியுமா சொன்னான்? அந்த மாணவிகளை கௌரவப்படுத்தணுங்கிறதுக்காக அவன் கண்டுபிடிச்ச 2 சிறிய கிரகணத்துக்கு அந்த மாணவிகளுடைய பெயரான செந்தளிர் சரண்யாங்கிற பேரை வச்சிருக்கான். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவிகள் பெயரை அவன் கண்டுபிடிச்ச கிரகணத்துக்கு வச்சிருக்கான் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு ரொம்ப எளிமையா இன்னைக்கு பெண்கள் எல்லா இடத்துக்குள்ளேயும் வந்துட்டாங்க, அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்கிறத அழகா பதிவு பண்ணாங்க. இல்லை, நம்ம கல்லூரி மாணவி தான் உங்களுடைய கைத்தட்டலோடு. ஏன்னா எப்பவுமே ஒரு சபையில் ஒருத்தரை உயர்த்தி காட்டுவது என்பது அந்த கைத்தட்டல் தான். அது எப்போவுமே பல பெரிய மனிதர்களை உயர்த்தி இருக்கிறதுங்கிறது ஒன்று யோசிச்சு பாருங்களேன். ஒரு கொசு கூட சாகிறதுக்கு முன்னால் அப்படி ஒரு கைத்தட்டல் வாங்கிட்டு தான் செத்து போகுது. அந்த கைத்தட்டு என்பது நம்மை உற்சாகப்படுத்துகிற விஷயம். ஸ்ரீ நாக அன்னபூரணி அவர்களை உங்கள் கைத்தட்டலோடு அழைக்கிறோம்.
கனி இடையேறிய சுளையும் முற்றல் கலை இடையேறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சிப்பாகிட ஏறிய சுவையும் நனி பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரின நீரும் இனியவை என்பேன் எனினும் தமிழை என் உயிர் என்பேன் கண்டீர் என்று என் தமிழ் அன்னையை வணங்கி இங்கே நடுவராக வீற்றிருக்கும் திரு அண்ணா சிங்காரவேலு ஐயா அவர்களையும் வணங்கி, ஆன்றோர்கள், சான்றோர்கள், என்னை போன்றோர்கள், என் எதிரணியினர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், மாணவியர்கள் என அனைவருக்கும் எனக்கு பேச வாய்ப்பளித்த எம் கல்லூரி நிறுவனர் திரு அப்புக்குட்டி ஐயா அவர்களுக்கு என் நன்றியை உரித்தாக்கி, மெகாவிஷன் யூடியூப் சேனலுக்கும் என் நன்றியை உரித்தாக்கி என் உரையை தொடங்குகிறேன். அதாவது எனக்கு வழங்கப்பட்ட தலைப்பு சொல்றதுக்கு முன்னாடி நடுவரையா உங்ககிட்ட நாலே நாலு கேள்வி கேட்கணும், கேட்டுக்கலாமா?
இப்போ என்கிட்ட 4 கேள்வி கேட்கணுமா?
கேட்கணும், உங்ககிட்ட தான் கேட்கணும்.
கேளுங்க.
கேட்டுக்கலாமா?
பதில் நான் சொல்லணுமா வேண்டாமா?
பதில் சொல்லணும். கேள்வி இருந்தா பதில் இருக்கணும்ல, பதில் சொல்லுங்க.
கேளுங்க.
கேட்கலாங்களா? அதாவது நீ என்ன படிப்பு வேணாலும் படிச்சுக்கமா, கல்யாணம் பண்ணிட்டு உன் புருஷன் வீட்டுல போய் படிச்சுக்கமா, சந்தோஷமா சவாலா நடுவரையா?
என்ன படிப்பு வேணாலும் படிச்சுக்க
என்ன படிப்பு வேணாலும் படிச்சுக்கமா, நீ ஆசைப்பட்ட படிப்பு நீ படிச்சுக்கமா, கல்யாணம் பண்ணிட்டு உன் புருஷன் வீட்டுல போய் படி, சந்தோஷமா சவாலா நடுவரையா?
அப்படி சொல்கிறாங்க தான், உண்மைதான். அது அது சிரம சவால் தான்மா.
சவால் தானே? சரி பாத்துக்கங்க.
ஆனால் இது தீர்ப்பு இல்லைம்மா, நீ கேட்டதுக்கு பதில்.
இல்ல இல்ல, நீங்க சொன்ன பதில வந்து பாத்துக்கங்கன்னு சொல்றேன்.
ம்.
மா, யார் கூட வேணாலும் பழகிக்கோ, எங்க வேணாலும் போ வா, ஆண் நண்பர்கள் சகவாசத்தை கொஞ்சம் குறைச்சுக்கமா, பார்த்து பழகு. நம்ம குடும்பத்துல யாராவது ஏதாவது சொல்லிட போறாங்க. சந்தோஷமா சவாலா நடுவரையா?
அவங்க சொன்னது சரிதான், ஆனால் அது பெண்களை பொறுத்தளவுக்கு சவால் தான்.
சவால் தானே, கேட்டுக்கோங்க எல்லாரும்.
ம்.
அதுக்கப்புறம் இன்னும் ஒரே ஒரு கேள்வி, கடைசி கேள்வி ஒண்ணு கேட்டுக்கிறேன். மா கல்யாணம் பண்ணி குடுக்கறோம், அங்க போய் மாமியாரை எதிர்த்து பேசிடாத, நாத்தனார அனுசரிச்சு போ, சம்பளம் வாங்கி வீட்டுல கொடுக்க சொன்னாங்கன்னா குடுத்துருமா, எதிர்த்து பேசிடாத, சவாலா சந்தோஷமா?
இப்படியெல்லாம் அறிவுரை சொல்றது ஒரு சவால் தான் உங்களுக்கு.
பாத்தீங்களா, இதுதான் எனக்கு வழங்கப்பட்ட தலைப்பு. நடுவரே சொல்லிட்டாரு, பெண்களுக்கு பெண்ணோட வாழ்க்கை முறை வந்து சந்தோஷம் நிறைந்ததா சவால்கள் நிறைந்ததான்னு தான் வந்து
அம்மா, நான் ஏற்கனவே சொன்னேன், இது தீர்ப்பு இல்லை, நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் அவ்வளோதான்.
கேள்விக்கான பதிலே என்னோட தலைப்பா வச்சு என்னோட உரையை தொடங்குற நடுவரையா.
சரி,
அதாவது ஒரு பெண் வந்து பிறந்ததுல இருந்தே அவ கருவா உருவான நாள்ல இருந்தே நாங்க சவாலை வந்து சந்திக்க ஆரம்பிச்சிடறோம். அதுக்கெல்லாம் வந்து எடுத்துக்காட்டு சொல்லணும்னா பெண் சிசு கொலை அந்த காலத்துல இருந்துச்சு. அதெல்லாம் கள்ளிப்பால் ஊத்தி பெண் குழந்தைன்னு தெரிஞ்சாலே கொன்னுட்டு இருந்த சமூகத்துல இருந்து அந்த சவால்களை எல்லாம் உட தெரிந்துதான் நாங்க இங்க வந்து நின்னுகிட்டு இருக்கோம். அதாவது ஒரு பெண்ணோட சந்தோஷத்தை வந்து ஒரு குடும்பம் அவங்க வரையறை செஞ்சு வச்சுட்டு சந்தோஷமாதான் இருக்குன்னு எங்களை நாங்களே நம்ப வச்சுக்கிட்டு இவங்க எல்லாம் வந்து இங்க சந்தோஷம் சந்தோஷம்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. கிடையவே கிடையாது. பெண்ணோட வாழ்க்கை சத்தியமா சவால்கள் நிறைந்ததா. இந்த மூணு பேர் வந்து டான்ஸ் லிட்டில் பிரின்சஸ் நினைக்கிறேன். அதாவது சரி, பெண்ணோட சவால் பெண்ணோட சவால்னு சொல்றீங்களே, இதெல்லாம் எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னு கொஞ்சம் திரும்பி நம்ம குடும்பத்தை பார்த்தா அங்கிருந்து தான் ஆரம்பிக்குது. என்னன்னா, சாண் பிள்ளையானாலும் ஆண் பிள்ளை. அது என்னப்பா சாண் பிள்ளையானாலும் ஆண் பிள்ளை? ஆசை கொண்டு ஆஸ்தி கொண்டு, ஆஸ்திக்கும் ஆண் பிள்ளை பெத்துப்பாங்களா, ஆசனை எங்களை பெத்துப்பாங்களா? இதெல்லாம் எனக்கு புரியல. அப்ப இதெல்லாம் வந்து சந்தோஷமா? தெரியாம கேக்குறேன். சவால்கள் தானே இதெல்லாம். ஒரு பெண்ணை வந்து இப்படி உட்காரு, அப்படி உட்காரு, அப்படி உடை உடுத்து, இங்க போ இங்க வான்னு ஒரு வரையறைக்குள்ள இவங்களே வகுத்து வச்சுக்கிட்டு கேட்டா இவங்க எங்களை சந்தோஷமா வச்சிருக்காங்களா, அப்படியே ராணி மாதிரி வச்சிருக்காங்களா, இதுக்கு பேரு சந்தோஷம். இதெல்லாம் சவால்கள் இல்லையா? சொல்லுங்க பெண் பிள்ளைகளே, சவால்கள் தானே இதெல்லாம். சத்தியமா பெண்களின் வாழ்க்கை சவால்கள் நிறைந்ததுதான் நடுவர் அவர்களே.
சொல்றத பார்த்தா நாக அன்னபூரணி ரொம்பவே பாதிக்கப்பட்டிருப்பீங்க போல இருக்குமா.
அதாவது பேசினா வாயாடி, பேசலானா ஓமனா மூஞ்சி.
இது
கோபப்பட்டு உனக்கு என்னக்குமா மூக்குக்கு மேல கோவம் வருது? கோவமே வரலன்னா மண்ணு மாதிரி இருக்கா. ஏதாச்சும் பேசுனா திமிரு பிடிச்சவ, பேசலனா ஐயோ அப்படியே அடிமை மாதிரி உட்கார்ந்துருக்கு. வேலைக்கு போனா பாரு புருஷ பேச்சு கேட்காம வேலைக்கு போறா. வீட்டுல உட்கார்ந்தா கிணத்து தவளை மாதிரி வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு என்னதாமா கத்துக்க போறேன்னு கேக்குறாங்க.
என்னதான் பண்றது?
இதுக்கு மேல எப்படியா இந்த சமூகத்துல நாங்க சந்தோஷமா வாழ முடியும்?
உண்மையில நியாயமான கேள்விதாங்க.